இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குவது S S group of companies. அனைத்து விதமான I T services, solution, staff augmentation உள்ளிட்ட உங்களின் தேவைகளுக்கு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வெற்றிகரமாக நிறைவேற்றிட நமக்கு பக்கபலமாக இருந்த எஸ் எஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸின் மேனேஜிங் டைரக்டர் திரு ஸ்ரீதர் காமகோட்டி அவர்களுக்கு எனது தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய சிறப்பு nerkaanal கேளாதவை கேட்க நிகழ்ச்சியில் நம்முடைய thuglak பத்திரிகையின் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள் இணைந்துள்ளார். அவரிடம் சமீபத்திய அரசியல் தொடர்பாக கேட்க பல கேள்விகள் உள்ளன, கேட்கலாம் வாருங்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பலரும் எதிர்பார்த்ததை போல உதயநிதி துணை முதல்வராக ஆக்கப்பட்டுள்ளார். இது என்ன இம்பாக்டை கிரியேட் பண்ணும்னு நினைக்கிறீங்க?
முதலில் தமிழக அரசின் துணை முதலமைச்சராகியுள்ள திரு udhayanidhi stalin அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு udhayanidhi stalin அவர்கள் இப்போது துணை முதல்வர் ஆவார், அடுத்த வாரம் ஆவார், அடுத்த மாதம் ஆகிவிடுவார், நல்ல நாள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் தொடர்ந்து செய்திகள் விதைக்கப்பட்டு வந்தன. அப்படி செய்திகள் விதைக்கப்பட்டு வந்த நிலையில் இது ஒரு சலிப்பையும் ஏற்படுத்தியது. அரசியல் விமர்சகர்களுக்கு, ஓரளவு பொதுமக்களில் படித்தவர்களுக்கு இவர்கள் என்ன எதிர்பார்த்தார்கள் என்றால், இது நடைபெறும்போது ஏதோ இயல்பாக நடந்த ஒன்று ஒரு விஷயம்தான் மாதிரி தான் இருக்க வேண்டுமே தவிர பல பேரை கீழே தள்ளிவிட்டு இவரை கொண்டு வந்து கொலு மண்டபத்தின் நடுவில் உட்கார வைக்கிறார்கள் என்ற எண்ணம் வரக்கூடாது என்பதுதான் ஆளுங்கட்சியின் எதிர்பார்ப்பு.
ஆனா அந்த எண்ணம் வந்தது போல இருக்கே.
இல்லை, அது அவ்வளோ பெருசாக வரல, ஓரளவு விமர்சனத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. ஆளுங்கட்சி எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு பெருமளவுக்கு பூர்த்தியாகி இருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன். என்ன ஆயிடுச்சு மக்களுக்கு? ஆமாம், இதான் சொல்லிட்டு தானே இருந்தாங்க, அதான் நடந்திருக்குன்ற மாதிரியான ஒரு. ஆனால் கூர்மையாக தமிழக அரசியலை, திராவிட முன்னேற்றக் கழக அரசியலை கவனித்துக் கொண்டிருக்கிற படித்தவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எல்லா நிலைகளிலும் வாரிசுகள் தான் அங்கங்கே ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாரிசுகள் ஆக்கிரமிப்பு மடம் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்றக் கழகம் தான். நீங்கள் இங்கேருந்து எடுத்துக்கொண்டு வரிசையாக போனீங்கள் என்றால் ஒரு பதினைந்து மாவட்டத்தில் அந்த மாவட்ட திமுக புள்ளியின் குடும்ப வாரிசுகள் தான் கோலோச்சுகிறார்கள் என்ற நிலை திமுகவில் நிலை பெற்று விட்டது. வேறு எந்த கட்சியிலும் இது கிடையாது. இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அதில் ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்கிறது. குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு தகுதியான ஒருவர் இருந்தால் நல்ல படிப்பு படித்துவிட்டு அந்த வேலைக்கு கூட போகாமல் அரசியலுக்கு வந்தால் அவர் வரக்கூடாதா, எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ ஆகக்கூடாதா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. வரலாம், அதில் யாரும் தடை இல்லை, சட்ட ரீதியாகவும் தடை இல்லை, நியாய ரீதியாகவும் தடை இல்லை. ஆனால் திமுகவுக்கு மற்ற கட்சிக்கு இருக்கிற என்ன வித்தியாசம் தெரியுமா? திமுக என்ன சொல்றாங்க, பிஜேபியில் சுஷ்மா ஸ்வராஜ் பொண்ணு வரலையா, ஜஸ்வந்த் சிங் பையன் வரலையா, காங்கிரஸில் இவர் வரலையா, அவர் வரலையா, எல்லாம் கேட்குறாங்க. எல்லாம் வந்திருக்காங்க ஐயா. காங்கிரஸ்லேயோ பிஜேபியிலேயோ நட்டா பையன் அடுத்த தலைவராயிட முடியாது. காங்கிரஸில் மல்லிகார்ஜுன கார்கேவனுடைய வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க அடுத்த தலைவர் இல்லை. ஆனால் உங்கள் கதை அப்படி இல்லை.
கலைஞர், கலைஞருக்கு பிறகு மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பிறகு udhayanidhi stalin, udhayanidhi ஸ்டாலினுக்கு பிறகு இன்ப நிதி வந்தாலும் நான் மகிழ்ச்சியோடு ஏற்பேன். கூச்சமே இல்லுகிறார் இல்லாமல் சொல்லுகிறார்கள் துரைமுருகனும் டி ஆர் பாலுவும். ஆக இதுதான் திணிப்பு, அதெல்லாம் திணிப்பு இல்லை. ஆகவே அது அந்த மாதிரி இப்போ இங்கே கூட தான் நீங்கள் ஒரு நூற்றி எட்டு பேர் கொடுத்துருக்கீங்க, ஒரு டஜன் பேர் கொடுத்துருக்கீங்க. டிஆர் பாலு பையனுக்கு சீட்டு, ஐ பெரியசாமி பையனுக்கு சீட்டு, இறந்து போன தூத்துக்குடி பெரியசாமியினுடைய பொண்ணுக்கு மந்திரி எல்லாம் தான் கொடுத்துருக்கீங்க.
துரைமுருகன் பையனுக்கு
அதெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்லலையே. அதுதான் ஆகிப்போச்சு. அங்கே என்ன ஏன் அப்படி ஆகிப்போச்சுன்னா, நீங்கள் மட்டும் வருவீங்களா, எங்கள் பிள்ளைங்க மட்டும் வரக்கூடாதா அப்படின்னு கேட்டு கேட்டு தான் ஒவ்வொருத்தராக கொண்டாந்துட்டாங்க திமுகவில். வெளிப்படையாக கேட்கலையே தவிர கொண்டாடுறாங்க. இவர் கூப்பிட்டு கேட்க முடியுமா, என்னங்க எம்ஆர்கே உங்கள் பையனை கொண்டாடுறீங்கன்னு? ஆமாம், நீங்கள் கூட தான் வந்தீங்க, திருப்பி கேட்டால் எங்கே கொண்டு போய் வச்சுக்குவாங்க. அதனால் இந்த கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் இந்த வித்தியாசம் இருக்குது. ஆகவே உதயநிதி என்ன இம்பேக்ட்னா ஒன்றும் பெருசாக இதெல்லாம் இம்பேக்ட் ஆகாது. தேர்தல் நெருக்கத்தில் கொடுத்துருந்தா பெருசாக விமர்சனம் வரலான்னு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. முன்னாடியே கொடுக்கறது ஒரு விதத்தில் விமர்சனங்களை குறைக்க உதவும்னு நானே சொல்லியிருந்தேன். அந்த யோசனை எடுத்துக்கிட்டாங்க போல இருக்கு, எனக்கு தெரியல. ஆகவே விமர்சனங்களை குறைக்க இது உதவி இருக்கிறது. விமர்சனங்களின் வீரியத்தை குறைக்க, விமர்சனன்றது it is அது அலைவாக தான் இருக்கும், அதனுடைய வீரியத்தை குறைக்க உதவும். ஏன்னா அதுக்குள்ள நிறைய பிரச்சனை வந்துடும். ஏன்னா இவங்க ஆட்சியில் பிரச்சனைக்கா பஞ்சம், பொழுது விடிஞ்சு பொழுது போனால் பிரச்சனை. ஏன்னா முதலமைச்சரை சொல்லியிருக்காரு, காலையில் எந்திரிச்சா எவன் எந்த ஏழரை இழுத்து விடுவான்னு தெரிலன்னு. ஆகவே ஏழரைக்கும் திமுகவுக்கும் கம்மியே கிடையாது, நிறைய இருக்கு. ஆகவே இதுக்கு நடுவில் நிறைய பிரச்சனை வந்துடும். வெளியில பிரச்சனை இல்லைனாலும் உள்ள திருமாவளவன் ஆதன் அர்ஜுனா அவன் அவன் எவனாவது ஒரு ஏழரை இழுத்து விட்டுறான். புரியுதா உங்களுக்கு? கூட்டணி மந்திரி சபை வேணும், நாங்கள் துணை நாலு நாள் நாலு வருஷம் முன்னாடி சினிமாவில் நடிச்சிருந்தவரெல்லாம் துணை முதலமைச்சர் ஆகலாமா, எங்கள் தலைவர் ஆகக்கூடாதா அப்படின்னாரு. யாரு? விசிகாவனுடைய மூளை, பிரெயின் அப்படின்னு கருதப்படுகிற ஆதவ் அர்ஜுனா. ஏன்னா மற்றவனுக்கெல்லாம் மூளை இல்லை, அவர் தான் பிரெயின். அவர் வந்து சொன்னார் திருமா வந்து துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா. அவ்வளோ பேசின உடனே ஆ ராஜா பொங்கி எழுந்தார். ஏன்னா உதயநிதியை காக்கா பிடிக்கணுமே, அவனை உடனடியாக அவரை உடனடியாக நீக்குங்கள் ஆதவ் அர்ஜுனாவை. எல்லாம் மன்ன இந்த மன்னர் ஆட்சி கால உத்தரவு மாதிரி தான், அவனை சிறையில் அடையுங்கள் அப்படின்ற மாதிரி ஆதவ அர்ஜுனாவை கட்சி விட்டு நீக்குங்கள். சட்டையே பண்ணல திருமா. அதே மாதிரி திருமா என்ன பண்ணிட்டார், அவர் ஏதோ விளையாட்டு திரும்ப சொல்லிட்டார், ஆர்வ கோளாறுல சொல்லிட்டாருன்னு திருமா வந்து ஒரு காம்ப்ரமைசிங். எல்லாம் சீட்டு பேரம், வேற பேரம், சீட்டு பேரம், சீட்டு பேரம் வெளியில சொல்லக்கூடிய பேரம், வெளியில சொல்ல முடியாத பேரமும் அதில் அடங்கி இருக்கு.
என்னது அது?
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், தேர்தல் நேரத்தில் பேசக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம். ஆகவே இந்த மாதிரியான நிர்பந்தங்கள் கொடுக்கப்பட்டது. இப்போ திரு உதயநிதி அவர்கள் அவரை நோக்கி எழுந்திருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்னுடைய விமர்சனங்கள் கூறிய விமர்சனங்கள் கூறியதை நான் வந்து வரவேற்கிறேன், என்னை பற்றி விமர்சனங்களை முன்வைத்ததை நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல, என்னுடைய செயல்கள் மூலம் அதற்கு பதில் பதிலளிப்பேன் இருக்காரு. என்ன பதிலளிப்பாருன்னு தெரியாது. நல்ல ஜனர ஜனரஞ்சகமான சாலையில் கொண்டாந்து கார் ரேஸ் மறுபடியும் ஒரு தடவை விடுவாரான்னு தெரியல. செயல்கள் மூலம் பதில் அதுவா என்னன்னு தெரியல. ஆகவே அது ஒரு நல்ல பதில்களாக இருந்தால் நல்லா இருக்கும். ஆகவே அவர் வந்து செயல்பாட்டின் மூலம் தூங்கி கொண்டிருக்கிற மந்திரிகளை நாலு வச்சு முதுகுல தட்டி எழுப்பி செயல்பாட்டின் மூலம் ஆட்சி செயல்படுகிற ஆட்சி என்று காட்டி அப்படி பேர் வாங்கினார்னா இந்த விமர்சனங்கள், அவர் மீதான விமர்சனங்கள் மறையும். உதயநிதி வந்த பிறகு திமுக ஏதோ மாற்றம் தெரியுது, ஆட்சியில் ஏதோ மாற்றம் தெரியுதுன்ற பேர் வாங்கணும். அதை விட்டுட்டு கோட்டருக்கு பத்து ரூபா வாங்கிட்டு இருந்தோம், இப்போ இருபது ரூபா வாங்குறோம், அதுதான் மாற்றம் ஆயிடக்கூடாது என்று நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த பதவியேற்பு விழால பாத்தீங்கன்னாலும் சரி, அதுக்கு அடுத்தும் வந்து துரைமுருகன் வந்து மூஞ்சியை தொங்க போட்டுட்டு இருந்தாருன்னு ஒரு விமர்சனம்.
நீங்கள் பாவம் அவரை சும்மா இருந்தால் கூட அழ அழ விட்டுருவீங்க போல இருக்கு. என்ன சார் உங்களுக்கு வருத்தமாக இருக்குது, வருத்தமாக இருக்கா அப்படின்னு கேட்டு கேட்டு அவரை அழ விட்டுருவீங்க போல இருக்கு. அவரிடம் நான் கேள்விப்பட்டது, அவர்கிட்ட இருக்கிற கனிம வளத்துறையை பறிப்பதாக ஒரு சிந்தனை இருந்தது. மைன்ஸ் கொஞ்சம் நல்ல சில்லற வர டிபார்ட்மெண்ட்டு, அந்த மைன்ஸை பறிக்காமல் விட்டதிலேயே அவர் ஆறுதல் அடைந்து விட்டார் என்று நான் கேள்விப்படுகிறேன். ஆகவே அவரை அழவிடாதீர்கள் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
senthil balaji வந்து மீண்டும் அதே துறைக்கு, மது விலக்கு ஆயத்தீர்வு துறைக்கு வந்து
நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட வேணாம். ஏன்னா மதுவிலக்கு துறைன்னு இந்த பேரே வைக்க வேணாம், பேரை மாற்றிடலான்றது நான் சொல்கிற அரசாங்கத்துக்கு சொல்கிற ஆலோசனை. மது வளர்ச்சி துறை அப்படின்னு வச்சிடலாம். ஏன்னா டார்கெட் வச்சு விற்கிறாங்க. இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து, அதான் உங்கள் கேள்வி புரிஞ்சிருச்சு, அதை அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறீங்க.
அந்த துறைக்கு
அந்த டார்கெட் வச்சு விற்கிறாங்க. இப்போ இந்த டிஸ்ட்ரிக்ட்லையாவது சரக்கு கம்மியாக விற்றுந்ததுன்னு வச்சுங்க, போன மாதம் இப்போ பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்றுந்தது, இந்த மாதம் பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு. என்ன தம்பி சரியாக வேலை பார்க்க மாட்டேன்ற அப்படின்னு தான் கவர்மெண்ட் இருக்குது. பரவாயில்ல, குடிக்கிறவங்க எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கல. என்ன பிரச்சனை சொல்லு. அதிகமாக விற்கிற பாட்டில் போல குறைவாக விற்கிற பாட்டில் போகுதா, காசு கம்மியாக இருக்கிற பாட்டில் போகுதா, அதை சொல்லிட்டு போ, நிறைய அனுப்புகிறோம் நாங்கள். இப்படி தான் விழிப்போடு செயல்படுகிறது. அது எங்கேயும் மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கு எந்த விஷயமும் பண்ணலை. நீ வந்து நான் என்ன நினைக்கிறேன், அந்த டிஸ்ட்ரிக்ட் சூப்பர்வைசர்கிட்ட இங்கே இருக்கிற அதிகாரி சொல்லுவார், நீ வந்து ஒழுங்காக காலையில் பதினோரு மணிக்கு கடை விதிப்படி திறக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்டா மடையனா இருக்க, அவன் காலையில் எட்டு மணி ஏழு மணிக்கு திறக்கிறான், அந்த மாதிரி திறந்துட்டு போ, உன் டிஸ்ட்ரிக்ட்லேயும் நிறைய விற்கும் அப்படின்ற மது வளர்ச்சி துறையாக அது இயங்கி கொண்டிருக்கிறது. இது அரசாங்கத்தின் முகத்தில் பூசப்பட்ட கரி. இந்த துறை அதற்கான வேலையை பார்ப்பதில்லை என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். தமிழகத்தின் பல பகுதிகளில் விதிமுறைகளை மீறிய வகையில் காலை ஏழு மணிக்கும் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கும் சரக்கு கிடைக்கும் என்ற நிலை இருக்கிறது என்று ஜூனியர் விகடன் பத்திரிகையும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையும் வெவ்வேறு முறை எழுதிவிட்டது. இந்த அரசாங்கத்துக்கு உரைக்கவே இல்லை. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்பார்கள். இந்த அரசாங்கத்திற்கு அது உரைப்பது மாதிரியே எனக்கு தெரியவில்லை. ஆகவே அது மது விலக்குத்துறை அல்ல, மது வளர்ச்சி, மது உற்பத்தி மற்றும் வளர்ச்சி மற்றும் வேற ஏதாவது வைக்கலாம். விற்பனை துறை, உற்பத்தி தனியார் பண்றான், வளர்ச்சியும் விற்பனையும் இவங்க பண்றாங்க. ஆகவே இந்த அரசாங்கம் மது விலக்கை அமுல்படுத்தும் என்றால் யாராவது நினைத்தால் அவர்கள் அறியாமையில் சிக்கி தவிக்கிறார்கள் என்று அர்த்தம்.
செந்தில் பாலாஜிக்காக தான் உதயநிதியோட ப்ரமோஷன் வந்து தள்ளி வைக்கப்பட்டதா ஒரு பேச்சு இருக்கு, அதை பற்றி.
நிச்சயமாக அப்படி கருதுவதற்கு இடம் இருக்கிறது. ஏன்னா உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்குவதுன்னா எப்போ ஆக்கியிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு என்ன தடை இருந்தது? என் குடும்பத்திலேருந்து யாரும் அரசியலுக்கு வர மாட்டாங்கன்னாரு முதலமைச்சர். வராமையா இருந்தார்.
உதயநிதி அதே மாதிரி சொன்னார். நடிகை சங்கீதாவுக்கு கொடுத்த பேட்டியில் சொன்னார், நான்லாம் அரசியலுக்கு வர மாட்டாங்க, கட்சியில் எவ்வளோ பேர்லாம் இருக்காங்க, நானாவது அரசியலுக்கு வர்றதா சொன்னார். அரசியலுக்கு வந்தார், சீட்டு கொடுத்தாங்க, நின்னார். அதுக்கு பிறகு சீட்டு கொடுத்து நின்ன பிறகு வேன்லேயே போயிட்டே ஒரு ஊடகவியலாளருக்கு இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூவில் கேட்குறாரு அந்த ஊடகவியலாளர், எம்எல்ஏ ஆகிட்டார், சார் நீங்கள் எப்போ மந்திரி ஆகி மந்திரி ஆகிறதுக்கெல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, கட்சியில் எவ்வளோ தகுதியானவங்களாம் இருக்காங்க, நான்லாம் போய் ஆவணேன் அப்படின்னாரு. இதெல்லாம் சுத்தமாக மறந்துட்டு ஜனங்களும் மறந்துடுவாங்கன்னு உங்களுக்கு நல்ல நம்பிக்கை உண்டு. இவரை மந்திரி ஆக்குனாங்க. அப்பயும் துணை முதல்வர் ஆக்கியிருக்கலாம், ஏன் ஆக்கலை? கொஞ்ச நாள்லேயே ஆக்கியிருக்கலாம், ஆக்கலை. ஏன் ஆக்கலைன்னா அண்ணன் senthil balaji சிறைக்கு போயிட்டார். அவர் வரும்போது அவரை மீண்டும் அமைச்சராக்கும் போது இவரை ஆக்கிடலாம், அது வரைக்கும் இதை ஒத்தி போடலாம் என்று பல்வேறு ஊடகத்தினர் எழுதி கொண்டிருந்தார்கள். அதே போல தான் நடந்திருக்கிறது. ஆகவே அதை நம்புவதற்கு இடம் இருக்கிறது.
அது அது ரெண்டுக்கும் என்ன சார் கனெக்ஷன்?
ஒரு கனெக்ஷனும் கிடையாது, கனெக்ஷனே இல்லாமல் ஆக்கியிருக்கலாம். அவருக்கு ஒரு பெருமை அளிக்கிறார்கள் திரு senthil balajiக்கு. பாருங்க, உங்களுக்காக நாங்கள் மந்திரி சபை மாற்றத்தையே நிறுத்தி வச்சிருந்தோம். அதனால் ஏன்னா அவர் தியா அவர் முதலமைச்சர் வந்த உடனே புகழ்ந்தார்ல, தியாகி, உன்னுடைய உறுதி பெரிது, மானம் பெரிது, எல்லாம் பெரிதுன்ட்டார். வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தினுடைய வசனத்திலேருந்து கொஞ்சம் எடுத்திருப்பார்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பெரிது பெரிதுன்னு சொல்லி பெரியது கேட்கின் நெடியது வேலோயின்னு பாட்டு பாடாத குறையா முதலமைச்சர் இதெல்லாம் பறிக்க விட்டார்.
சார், முதலமைச்சர் அவ்வளவு சரளமாலாம் பேசக்கூடிய ஆள் இல்லை சார். அவருக்கு யாரோ அப்படி எழுதி தராங்க
எனக்கு அது தெரியல சார். ஆனால் அவ்வாறு எழுதி தந்தது, அதாவது அவ்வாறு அவர் இப்போ அறிக்கை வெளியிட்டது பொதுவெளியில் விமர்சனங்களுக்கும் மீம்ஸ் வெளிவருவதற்கும் தான் வழிவகுத்திருக்கிறது.
சார். இந்த senthil balaji அமைச்சர் ஆக்கிட்டாங்க. அவரை வந்து அமைச்சர் ஆக்கினது வந்து கோர்ட்டு தலையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவ்வாறு ஒரு சில வழக்கறிஞர்கள் பார்க்க பார்க்கிறார்கள். துக்ளக்கிற்கு அளித்த nerkaanal இல் கூட மூத்த வழக்கறிஞர் திரு கே எம் விஜயன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தின் முன் யாராவது இது பற்றி முறையீடு செய்தால், அதாவது இப்போதுதான் பிணையில் அவர் வெளியே வந்திருக்கிறார், அவர் இந்த வழக்கில் சாட்சிகளை கலைக்கக்கூடாது என்று நீதிமன்றம் நிபந்தனை விதித்திருக்கிறது. அமைச்சராக்கப்பட்ட நிலையில் அவருடைய செல்வாக்கை கண்டு பயப்படுவார்கள் சாட்சி என்று சொல்லி, ஆகவே ஒரு அமைச்சரான ஆக்கப்பட்டது சரியல்ல, அவருக்கு தடை விதிக்க வேண்டும் அமைச்சராக தொடர்வதற்கு என்ற மனுவோடு ஸ்பெசிபிக் பிளியோடு போனால் அது ஒரு கிரே ஏரியாவாக இருக்கிறது. இதுவரை யாரும் அந்த பற்றி தீர்ப்பு சொல்லவில்லை. ஒரு குற்றம் சாட்டப்பட்டு பிணையில் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு ஒருவர் இந்த மாதிரி ஆக்கலாமா என்ற விஷயத்தை ஸ்பெசிஃபிக் பெட்டிஷனோட போல. கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, நீ ஆஃபீஸ் போகக்கூடாது, கையெழுத்து போகக்கூடாதெல்லாம் சொல்லிட்டாங்க. இதுக்கு எதுக்குடா நம்ம மந்திரியாக இருக்கணும்னு அவர் ராஜினாமா பண்ணிட்டார். வேறு எந்த காரணத்தினாலும் ராஜினாமா பண்ணல. நீ கையெழுத்தும் போடக்கூடாது, கோர்ட்டுக்கும் இதுக்கும் கோட்டைக்கும் போகக்கூடாதுன்னா எப்படி அவர் கமிஷன் வாங்குவார்? ஆகவே அவர் ராஜினாமா பண்ணிட்டார். ஆகவே இவருக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக் கம் பெட்டிஷனோடு யாராவது போகிறார்களா என்பது என்று பார்க்க வேண்டும். அப்போதுதான் இது குறித்த சட்டத்தின் நிலை தெளிவாக்கப்படும் என்று நான் கருதுகிறேன்.
senthil balaji மேற்கு மண்டல திமுகவை வலிமைப்படுத்தி விடுவார் அப்படிங்கிறதுக்காகவே எதிர்கட்சிகள் அவர் மீது பாய்கின்றனவா?
இல்லை அப்படின்னு திமுகவை சேர்ந்தவர்கள் தொலைக்காட்சி விவாதத்திலேயே பேசுவது என்பது எனக்கு வியப்பளிக்கிறது. அது ஒரு நகைப்புக்குரிய வாதம் என்று நான் பார்க்கிறேன். senthil balaji திமுகவில் சேர்ந்த பிறகு தான் அதிமுக அவ்வளோ இடங்களில் சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சது. அண்ணாமலை இவ்வளோ ஓட்டு வாங்கினப்போ அவர் உள்ளே இருந்துட்டார், இல்லைன்னா அப்படியே தலைகீழ புரட்டி போட்டுருவார். நாங்கள் ஒன்றும் புரட்ட முடியாது. ஆகவே ஏதோ ஃப்ளூக்கில் கவுன்சிலர்களுக்கு நிறைய பணத்தை வாரி அரைச்சி ஃப்ளூக்கில் ஜெயிச்சார். பணம் ஏகப்பட்டதை வாரி இறைத்தார் என்று அங்கே இருக்கக்கூடிய ஊடக நண்பர்களை மட்டுமல்ல, அங்கே வசிக்கக்கூடிய மக்களே என்னிடத்துல சொன்னார்கள். பணம் வாரி இறைக்கப்பட்டது. வாரி இறைக்கப்பட்டதுன்னா சாதாரணமாக அல்ல. கவுன்சிலர் தேர்தலுக்கெல்லாம் இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் இல்லாத அளவுக்கு பணம் வாரி இறைக்கப்பட்டது. அதற்கு சூப்பர்வைஸ் பண்ணவர் senthil balaji. ஆகவே இதெல்லாம் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் ஜெயிச்சுட்டு பீத்திக்கிறதுல அஷ்டமே அர்த்தமே கிடையாது. அவர் வந்து திமுக வேற யாருமே வளர்க்கல. அந்த காலத்தில் எஸ் ஏ ராஜமாணிக்கத்துலேருந்து மு கண்ணப்பன்லேருந்து யாருமே வளர்க்கல. இவர் வந்து தான் நிமித்தினார்னு சொல்லிக்கிறது திமுகவுக்கு கேவலம் அவ்வாறு சொல்லிக் கொள்வது. அதை வெட்கமில்லாமல் சில ஊடகவியலாளர்கள் ஊடக விவாதங்களில் திமுக காரர்கள் பேசுவது அந்த கட்சியின் மீது அவர்களே பூசுகிற கறை என்று நான் பார்க்கிறேன்.
மது விலக்கு தேவை என்பது பற்றிய குரல் வந்து இப்போ சமீபத்துல வலுவடைஞ்சிருக்கு. இது வந்து நிதர்சனத்துல சாத்தியமா?
மதுவிலக்கு அல்லது பூரண மதுவிலக்கை வலியுறுத்தி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டை திருமாவளவன் நடத்தினார். அது வந்து பாஜக வர வரக்கூடாது, பாமக வரக்கூடாது, யார் வேணா வரலன்னாரு. கடைசியில் யார் போனாங்கன்னா திமுக ஜால்ரா கூட்டணி கட்சிகள் தான் போச்சு. என்ன மதுவிலக்கை மாநில அரசே அமுல்படுத்த முடியும் என்ற நிலையில் முதல்வரிடம் போய் இதற்கு கோரிக்கை மனு அளித்ததே ஒரு அபத்தம். என்ன ஐநூறு ஐநூறு கடையை குறைக்கிறாங்க, அதுவாது குறைச்சாங்களான்னா அதுவும் குறைக்கல. மதுவிலக்கு சாத்தியம் இல்லை, உடனடியாக சாத்தியம் இல்லை. கள்ளச்சாராயத்தை பரவிவிடும், ஒழிக்க முடியாது என்று சொல்வதெல்லாம் போலித்தனம். போலீஸுக்கும் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் தெரியாமல் சாராயம் விற்கவே முடியாது எந்த ஊர்லையும். ஆகவே மாமூல் பெற்றுக்கொண்டுதான் கள்ளச்சாராயமும் விற்கப்படுகிறது, அன்டயத்தில் அபிஷியல் மதுவும் கிடைக்கிறது. ஆகவே மது என்பது பெரும் பணம் அரசியல்வாதிகளுக்கு போகிற ஒன்று. ஆகவே இவர்கள் இதை நீக்குவார்கள் என்று எதிர்பார்ப்பது மடமை. அதை நான் நான் செய்ய தயாராக இல்லை. ஆகவே பூரண மது விலக்கு செஞ்சிருவாங்க. அதெல்லாம் வந்து கடுமையான உறுதி வேணும். மாற்று நிதி வளத்தை நம்பி நாங்கள் இறங்குகிறோம், இது ஒரு சமுதாயத்தை பாழடிக்கிறது, ஒரு தலைமுறையை பாழடிக்கிறது என்ற பொது கண்ணோட்டத்தோடு சமூக கண்ணோட்டத்தோடு இது செய்ய வேண்டும். மதுவை ஒழித்துவிட்டு ஒரு அரசாங்கத்துக்கு எப்படி வருமானம் செய்ய முடியும் என்று டாக்டர் ராமதாஸ் அறிக்கை அளித்திருக்கிறார். தமிழருவி மணியன் திட்டக்குழுவில் இருந்தபோது அறிக்கை அளித்திருக்கிறார். ஆகவே அவர்களெல்லாம் இப்போதும் கூட தர தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு தொழிலாகவும் இருக்கிறது. சில பேர் நடத்துகிற மதுபான ஆலைகளுக்கு கட்சிக்கு மேல்மட்டத்தில் நிதியாகவும் அளிக்கிறது, கீழ்மட்டத்தில் கமிஷனாகவும் இருக்கிறது. இதை நீக்குவார்கள் என்று, அவ்வளவு சுலபத்தில் நீக்குவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. திருமாவளவன் நடத்தியது ஒரு நாடகம், அரசியல் நாடகம்.
இந்த மது ஒழிப்பு அப்படிங்கறதோட பாலை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கோர்ட்ல போட்டாங்களே சார் இந்த மாநாடு மூலம்.
அதுதான் நான் சொல்கிறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஏன் போடுறீங்க? உங்கள் ரெவென்யூ சோர்சஸில் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் தேசிய அளவில் செய்ய முடிந்தால் செய்ய வேண்டும், செய்வது சரி என்பதெல்லாம் என் பார்வை. ஆனால் மாநில அரசே மாற்று நிதி ஆதாரங்களை தேடி இதை அமுல்படுத்த முடியும். மத்திய அரசின் பக்கம் தள்ளுவதை ஏற்க முடியாது.
ஆதவ் அர்ஜுனா வந்து பிள்ளைய கிள்ளி விடுறதும் அப்புறம் திருமாவளவன் வந்து தொட்டில ஆட்டி விடுறதுமா திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையில ஒரு நிழல் யுத்தம் நடக்கிறதா?
இல்லை, அது வந்து ஆதவ் அர்ஜுனா பேசியது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு கட்சி நலன் கருதி பேசிவிட்டார்ன்றாரு. அப்போ அவரை கண்டித்த ரவிக்குமார், ஆளூர் ஷானவாஸ் இவங்கெல்லாம் கட்சி உணர்வு இல்லாமல் கண்டித்தார்களா? திருமாவளவன் சொல்லணும். அவர்களுக்கும் கட்சி உணர்வு இருந்துதான், இவருக்கும் கட்சி உணர்வு இருந்துதான். அது என்னப்பா கட்சி உணர்வு டபுள் ஆக்டா? இங்கே ஒரு ஆக்ஷன் கொடுக்கும், அங்கே ஒரு ஆக்ஷன் கொடுக்குமா? யாராவது ஒருத்தர் செய்து சொல்லது சரி. அதே கோரிக்கை அவர் என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கெல்லாம் எங்களுடைய லட்சியம், அதை பேசுவோம், இப்போதும் கைவிடவில்லை, பேசுவோம். அப்ப என்ன பேசுவோம் பேசுவோம் பேசிக்கொண்டே இருப்போம் பேசிக்கொண்டே இருப்போமா? பிதற்றலாக இல்லையா? ஒரு ஸ்டேஜில் அதை வலியுறுத்த வேண்டாமா? அது எந்த ஸ்டேஜ்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வலியுறுத்தோன்னு சொல்வதற்கு திருமாவளவனை எது தடுக்கிறது? போடுற பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு தடுக்குதா? ஆகவே இது வந்து ஒரு நாடகம் என்று நான் பார்க்கிறேன். ஆனால் இத்தகைய குரல்கள் எழுந்த காரணத்தினாலோ அல்லது வேறு காரணத்தினாலோ திராவிட முன்னேற்ற கழகம் அண்மையிலே செய்த அமைச்சரவை மாற்றத்தில் உயர்கல்வித்துறைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த திரு கோவி செழியன் அவர்கள் நியமித்ததை நான் வரவேற்கிறேன்.
இப்போ அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அதோட முதல் மாநாட்டை அறிவிச்சிருக்கு. தொண்டர்கள்லாம் கட்டுக்கோப்பா இருக்கணும்னு இன்னைக்கு வந்து விஜய் அறிக்கையை விட்டுருக்காரு. ஏன்னா விசிகா மாநாட்டுல நடந்த குளறுபடியெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து இன்னைக்கு தொண்டர்கள் கட்டு, ஏன்னா விசிகா தொண்டர்களும் இவங்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே. ஸோ இங்க விஜயோட மாநாடு எப்படி இருக்கும், விஜயோட கட்சி எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர்கள் எந்த விதமான முறையற்ற செயலிலும் ஈடுபடுவதற்கு முன்னால் நான் அந்த கருத்தை சொல்ல விரும்பலை. பொதுவாக பெரிய கூட்டம் திரளும் போது அங்கே சிலர் கட்டுப்பாட்டை மீறி நடந்து கொள்வது, போதையில் நடந்து கொள்வது, இதெல்லாம் சர்வசாதாரணமாக அடிக்கடி நாம் பார்க்கிற காட்சியைத்தான். இதை எப்போ ஏதாவது ஒரு கட்டத்தில் எல்லா தலைவர்களும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். காவல்துறை இவங்க எண்ணிக்கைக்கு ஏற்பெல்லாம் போட்டுட்டு இருக்க முடியாது. காவல்துறைக்கு ஊரில் வேறு வேலை இல்லையா? இவங்க நடத்துகிற வெட்டித்தனமாக நடத்துகிற மாநாட்டுக்கு தான் பண்ண ஆயிரக்கணக்கான போலீஸை போட்டால் தான் இவங்க ஒழுங்குபடுத்த முடியும். இல்லைன்னா ஒரு பத்து பேரை போட்டு சாத்தணும். சாத்துனா ஒழுங்கு வந்துடும், அங்கே கட்டுப்பாடு வந்துடும். கட்டுப்பாட்டை எப்படி வர வைக்க வேண்டுமோ அந்த வழிமுறையில் பண்ணணும். குடித்து விட்டு அநாகரிகமாக பெண் காவலர்களிடம் எவனாவது நடந்து கொண்டால் அவனுக்கு மாவு கட்டு போடுற நிலைமையை ஏற்படுத்தினா கட்டுப்பாடு வந்துடும். அப்படி தான் செய்ய முடியுமா? அதெல்லாம் நூற்றுக்கணக்கான காவலர்கள்லாம் போட்டுட்டு இருக்க முடியாது. தமிழக வெற்றிக் கழக விஷயத்துக்கு வருவோம். தமிழக வெற்றிக் கழகத்தை குறித்து ஒரு பெரிய பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. ஆகா விஜய் வரார் வராருன்னு. நீ சினிமாவில் டட டான்னு மியூசிக் போட்டு தளபதி விஜய்னு மூணு தடவை தமிழ் இங்கிலீஷ்லையும் போடுற மாதிரிலாம் அரசியலில் போட்டுட்டு இருக்காதீங்க. என்ன எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஒரே எம்ஜிஆர் தான், சூப்பர் ஸ்டார் ஒரே சூப்பர் ஸ்டார் தான். சினிமாவில் இவர் இளைய தளபதி, அவ்வளவுதான். அரசியல் இப்போ நாற்பத்தெட்டு இளைய தளபதின்னு சொல்ல முடியாது. இருக்கிறதுல இளையவர் அண்ணாமலை, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கூட எழுதியிருந்தான் அடுத்த இரு அரசியல் எப்படி நகருதுன்னு. அது அப்புறம் விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். விஜய் எனக்கு தெரிந்து விஜயகாந்த் கூட அல்ல, எம்ஜிஆரை விட்டுருங்க, விஜயகாந்த் கூட அல்ல. எட்டு பர்சன்ட் எட்டு டு பத்து பர்சன்ட் வாங்கின விஜயகாந்த் அளவு கூட இவர் எட்டி பிடிக்க முடியாது என்று தான் நினைக்கிறேன். அவரை சுற்றி இருப்பவர்கள் அத்தனை பேரும் புஸ்ஸி ஆனந்த் உட்பட அரசியல் முதிர்ச்சியற்றவர்கள். ஒரு மாநாட்டுக்கு அனுமதி கிடைத்த பிறகு பத்து நாளில் ஏற்பாடு செய்ய முடியும், எந்த கட்சியாக இருந்தாலும் செய்து காட்டி இருக்கிறது. அதை செய்ய முடியாமல் தோல்வி அடைந்து பின்வாங்கி வேறு தேதியில் நடத்துகிறோம் என்று ஒத்திவைத்தவர்கள் கொடிக்கு விளக்கம் சொல்வதற்கு இன்னும் சொல்ல போகிறார்கள். அப்புறம் கொள்கையை த தயாரிப்பாங்க, இனிமேல் தான் உட்காந்து தயாரிப்பாங்க, சமையல் தயாரிக்கிற மாதிரி. கொடிக்கே விளக்கம் சொல்ல முடியல, அந்த கொடியே ஜெமினி சர்க்கஸ் கொடி மாதிரி இருக்கு, அது வேற விஷயம். ஆகவே கொடிக்கே விளக்கம் சொல்ல முடியவில்லை. கொள்கை எப்போது தயாராகும் தெரியல. கொள்கை தயாராகட்டும், பார்க்கலாம். கூட்டணி இல்லாமல்லாம் யாரோடையும் வெற்றி பெற முடியாது. நாம் தமிழர் கட்சிக்கு ஓரளவு பாதிப்பு ஏற்படும், திமுகவுக்கு ஓரளவு வாக்கு வங்கியில் சேதாரம் ஏற்படலாம். ஐந்து பர்சன்ட் ஆறு பர்சன்ட்டுக்கு மேலே அவர் வாங்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நான் கருதவில்லை.
இன்கேஸ் இப்போ அது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் வந்தா கூட அது வந்து ஒரு கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்துல வருங்கிற ஒரு நிலைமை இருக்கு. அது சாத்தியமா?
தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் இன்றைய தேதியில் மிக வலிமையான கூட்டணி. அதிமுக திசை தெரியாத காட்டில் நின்று கொண்டிருக்கிறது. அதிமுக முதலில் ஒன்றுபட வேண்டும், பிறகு அதற்கு ஒரு வலிமையான கூட்டணி அமைய வேண்டும். அப்போதுதான் தமிழக அரசியல் களத்தில் போட்டி கடுமையாக இருக்கும்.
எடப்பாடி இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கு சார்.
இன்றைய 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 தேதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையான கூட்டணியில் இருக்கிறது. எடப்பாடி பிடிவாதமாக இருக்கிறார். பிடிவாதமாக இருந்தால் இதே நிலையில் அதிமுக இருக்க வேண்டியதுதான். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலிமையாக இருந்தாலும் அதன் ஆட்சி மீது அதிருப்தியும் விமர்சனங்களும் இருக்கிற காரணத்தால் அதிமுக ஒருவேளை வலிமையான கூட்டணியை கட்டமைக்க தவறினாலும் ஐந்து முனை போட்டி ஏற்படுகிற போது குழப்பமான முடிவுகள் வரலாம். ஆனால் அதிமுக பலவீனமான நிலையில்தான் இருக்கும். எதிர்கட்சியாகத்தான் இருக்க முடியுமே தவிர ஆளுங்கட்சியாக முடியாது. நம்பர்ஸ் வேண்டுமானால் திமுகவுக்கு இன்னும் கொஞ்சம் குறையலாம். குழப்ப நிலை உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை ப்ரெடிக்ட் செய்வது இப்போது டூ ஏர்லியராக இருக்கும். அதிமுக ஒருவேளை ஒன்றுபட்டு வலிமையான கூட்டணியை கட்டமைத்து விட்டால் திமுகவுக்கு அது பெரும் சவாலாக இருக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவழிச்சு பல நல்ல கேள்விகளுக்கு பிரமாதமா பதில் சொன்னீங்க. நன்றி, வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.